யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நாளில் நூற்றி முப்பத்தி நான்காவது கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றோம். முதலில் கடந்த வினாவிடை நூற்றி முப்பத்தி ரெண்டிற்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, திருவள்ளுவர் கலாசார மண்டபத்தில் நடைபெற்ற சர்வமத மாநாடு யாருடைய தலைமையில் நடைபெற்றது? இதற்குரிய சரியான விடை சர்வமத பேரவைத் தலைவர் சிவஸ்ரீ கிருபானந்த குருக்கள். இரண்டாவது கேள்வி, செம்மணியில் முன்னெடுக்கப்பட்ட போராட்டம் எதற்காக நடத்தப்பட்டது? இதற்குரிய சரியான விடை தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு சர்வதேச நீதி கோரி. மூன்றாவது கேள்வி, திருமறை கலாமன்றத்தால் நடாத்தப்பட்ட சித்திர முத்திரைகள் கண்காட்சியில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார்? இதற்குரிய சரியான விடை வடமாகாண கல்வி திணைக்கள உதவி கல்வி பணிப்பாளர் திரு நாகரத்தினம் ராஜன். நான்காவது கேள்வி, MANNAR கனியமண் அகழ்வு மற்றும் காற்றாலைக்கு எதிராக கட்டைக்காட்டில் முன்னெடுக்கப்பட்ட போராட்டம் யாருடைய தலைமையில் நடைபெற்றது? இதற்குரிய சரியான விடை அருட்தந்தை வசந்தன். ஐந்தாவது கேள்வி, யாழ் மறைமாவட்ட புனித வின்சென்ட் போல் மத்திய சபையின் எத்தனையாவது வருடாந்த கூட்டம் நாவாந்துறையில் நடைபெற்றது? இதற்குரிய சரியான விடை நாற்பத்தி மூன்றாவது. ஆறாவது கேள்வி, கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர் குருத்துவ கல்லூரியின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் இருபத்தி ஆறாம் கல்வியாண்டுக்கான ஆரம்ப விரிவுரையை நிகழ்த்தியவர் யார்? இதற்குரிய சரியான விடை குருத்துவ கல்லூரி விரிவுரையாளர் அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை இயேசுராஜ் குரூஸ். ஏழாவது கேள்வி, யாழ் மறைமாவட்ட மூத்த குரு அருட்தந்தை ரெஜி ராஜேஸ்வரன் அவர்களின் குருத்துவ வைர விழா நிகழ்வு எங்கே நடைபெற்றது? இதற்குரிய சரியான விடை பாண்டியன் தாழ்வு புனித அன்னாள் ஆலயத்தில். எட்டாவது கேள்வி, முல்லைத்தீவு மறைக்கோட்ட மரியாயின் சேனை கியூரியா ஆண்மை இயக்குனர் யார்? இதற்குரிய சரியான விடை அருட்தந்தை ஜூட் அமலதாஸ். ஒன்பதாவது கேள்வி, சில்லாலை பங்கு இளையோர் அமைப்பால் முன்னெடுக்கப்பட்ட இரத்த தான முகாம் என்ன தொனிப்பொருளில் நடைபெற்றது? இதற்குரிய சரியான விடை உதிரம் கொடுப்போம் உயிர்களை காப்போம்.
பத்தாவது கேள்வி, கொழும்பு உயர் மறைமாவட்டத்தால் வெளியிடப்படும் தமிழ் கத்தோலிக்க வெளியீடான ஞான ஒளி பத்திரிகை ஆரம்பிக்கப்பட்டு எத்தனை ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது? இதற்குரிய சரியான விடை பதினைந்து ஆண்டுகள். பதினோராவது கேள்வி, புனித செபமாலை அன்னையின் பெருவிழா எப்போது கொண்டாடப்படுகின்றது? இதற்குரிய சரியான விடை ஐப்பசி மாதம் ஏழாம் திகதி. பன்னிரெண்டாவது கேள்வி, ஒளியின் மறை இரகசியம் எந்த நாளில் சொல்லப்படுகின்றது? இதற்குரிய சரியான விடை வியாழக்கிழமை. மொத்தமாக பன்னிரண்டு கேள்விகளுக்குமான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தந்திருக்கின்றோம். இந்த போட்டியிலே கலந்து கொண்ட வெற்றியாளரை அறிய தருகின்றோம். ஆனா டயனி, யாழ் மரியன்னை பேராலயம். இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை அறிய தருகின்றோம். பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது. தொடர்ந்து வினாவிடை நூற்றி முப்பத்தி நாலிற்கான கேள்விகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, தேசிய குடும்ப ஆணைக்குழு பொதுக்கூட்டம் யாழ் மறைமாவட்டத்தில் யாருடைய தலைமையில் நடைபெற்றது? இரண்டாவது கேள்வி, திருமறை கலாமன்றம் ஆரம்பிக்கப்பட்டதன் எத்தனையாம் ஆண்டு அண்மையில் நினைவு கூறப்பட்டது? மூன்றாவது கேள்வி, மாதகல் புனித தோமையார் ஆலய இளையோர் ஒன்றியத்தினரால் முன்னெடுக்கப்பட்ட சிறுவர் தின நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டவர் யார்? நான்காவது கேள்வி, உடுவில் பிரதேசத்தில் இயங்கும் ஆர்க் மாற்றுத்திறனாளிகள் பாடசாலையின் அதிபர் யார்? ஐந்தாவது கேள்வி, யாழ் மறைமாவட்ட கத்தோலிக்க மருத்துவர் அமைப்பின் ஒயிட் மாஸ் சிறப்பு திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார்? ஆறாவது கேள்வி, இளவாலை புனித கென்றியரசர் கல்லூரியின் வருடாந்த பரிசளிப்பு விழாவில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார்? ஏழாவது கேள்வி, உடுவில் மல்வம் பங்கில் நடைபெற்ற இறை அழைத்தல் சிறப்பு நிகழ்வு யாருடைய ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்றது? எட்டாவது கேள்வி, யாழ்ப்பாணம் மணியந்தோட்ட பிரதேசத்தில் இயங்கி வரும் எக்ஸீலியம் ஆங்கில மொழி பாடசாலை எந்த துறவற சபையினரால் நடத்தப்படுகின்றது? ஒன்பதாவது கேள்வி, இளவாலை புனித யாகப்பர் ஆலய மறைக்கல்வி மாணவர்களும் மறை ஆசிரியர்களும் இணைந்து முன்னெடுத்த உணவு திருவிழாவை ஆரம்பித்து வைத்தவர் யார்?
பத்தாவது கேள்வி, குருநகர் புனித யாகப்பர் ஆலயத்தில் நடைபெற்ற பீடப்பணியாளர் தின சிறப்பு திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார்? பதினோராவது கேள்வி, கிளரேசியன் துறவற சபையின் நிறுவனர் யார்? பன்னிரெண்டாவது கேள்வி, புனித இரண்டாம் ஜோன் போல் திருத்தந்தையால் ஒளியின் மறை இரகசியம் எதன் நினைவாக அறிமுகப்படுத்தப்பட்டது? மொத்தமாக பன்னிரண்டு கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இதற்கான விடைகளை எதிர்வரும் புதன்கிழமைக்கு முன் எமக்கு அனுப்பி வையுங்கள். இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை மீண்டும் அறியத் தருகின்றோம். பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது. மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடும் நன்றியோடும் மகிழ்வோடும் விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.